இன்னைக்கு நம்ம பல காலங்களை யார் மூலியம் அனுபவிக்கிறோன்னா ஒரு எழுத்தாளர் மூலியம் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதே வேலையை நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் பண்ணுறாங்க. ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு காலத்தை உரைய வைக்கிறாரு, ஒரு எழுத்தாளர் அவனும் காலத்தை தான் உரைய வைக்கிறான். இந்த ரெண்டு பேரும் இணையும் போது தான் நம்ம இன்றைக்கி இருக்கிற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி நம்ம அது மூலம் தான் பார்க்குறோம். அதை தான் நானும் பண்ணுறேன். என்னுடைய எழுத்தாளர்கள், தமிழ் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தணுன்றதான் என்னோடய கனவு. சுதேசமித்திரன் சார் சொன்ன மாதிரி 100 எழுத்தாளர்களுக்கு மேலே நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போ சமீபத்தில் புக்காகவும் வந்தது. அது முக்கிய காரணம் சுதேசமித்திரன். இப்போ வந்து ஒரு வரலாற்று பதிவாக இன்னொன்று பயணம் போயிட்டுருக்கு. அது மாதிரி எல்லா எழுத்தாளருமே நான் பண்ணணும்னு எனக்கு ஆசை. எல்லா எழுத்தாளரும் தமிழில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஆவணம் பண்ணணும். இப்போ இன்னைக்கு காலையில் அவர் சொன்ன மாதிரி சுகுமாரன் சார் வந்து கேட்டேன், எடுத்துக்கலாம் இளவேனில். அதாவது பண்ணுறாங்க பண்ணலை அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, நான் பண்ணி வைக்க போகிறேன். அதற்காக அப்புறம் இந்த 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 அமைப்பு இருக்குல்ல, எதுவுமே சுயநலமற்ற அமைப்பு. சுதேசமித்திரன் கூட பாருங்களேன், ஒரு நண்பர்கிட்ட இந்த ஆவணாழியை வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது சொன்னார், எப்படி இளவேனில் இப்படிலாம் பண்ண முடியுதுன்னு. அதாங்க சுயநலமே கிடையாதுங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். தமிழ் வளர்ந்தா போதும். நன்றி.